வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், கடன், அது இதுல மோசடி செஞ்சா பிறகு ஒரு காலத்துல அதை உணர்ற நேரம் யாருக்கு மோசடி செஞ்சனோ அவருக்கு அதை கொண்டு போய் கொடுத்துட்டு, நான் ஒரு காலத்துல அறியாமையில இப்படி செஞ்சிட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஞாபகம் இல்லாம இருக்கும், ஆனா இப்ப நான் உணர்ந்துட்டேன், அல்லாஹ் கிட்ட நான் நல்லவனாக மாறணும் என்று ஆசைப்படுறேன், எனக்காக நான் செஞ்ச தவறுக்காக என்னை மன்னிச்சிருங்க, எனக்காக அல்லாட்ட பிழை பொறுக்க தேடுங்க, நான் நல்லவனா மௌத்தாகணும் என்று ஆசைப்படுறேன், எனவே இதை திருப்பி தாரேன் என்று கொடுக்க. சரி, ஒரு ஆசிரியர் மாணவர்களோடு செலவழிக்க வேண்டிய ஆறு மணித்தியாலத்துல ரெண்டு மணித்தியாலத்தை களவெடுத்தா பிறகு உணர்ந்தா அந்த ரெண்டு மணித்தியாலத்தை அவனுக்கு எப்படி கொண்டு போய் கொடுக்கிறது? எங்க கொண்டு போய் கொடுக்கிற? பொறுப்புணர்வு இல்லாம வாழ்ந்தா. இப்படி பல இடங்கள்ல பொறுப்புணர்வு இல்லாம வாழ்ற நேரம் திருப்பி அந்த கடனை அடக்க இயலாத ஒரு பிரச்சனை வருது வருகுது. யார் மன்னிக்கிற இந்த சந்தர்ப்பத்தில்? எனவே தக்குவா, பொறுப்புணர்வு, கருணை, அன்பு, அறிவு எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த ஹைர உம்மத்.